ஒரு சிஸ்டர் வந்து எனக்கு மெசேஜ் பண்ணியிருந்தாங்க. அவங்க வந்து என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, காலைல எப்படி நேரமாக எந்திரிக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. எந்திரிக்கிறதுனால உங்களுக்கு என்ன நல்லது நடந்திருக்கு, இல்லை ஏதாவது டிஃப்ரென்ஸ் தெரியுதா அப்படின்ற மாதிரி கேட்டிருந்தாங்க. ஆக்சுவலி என்னென்னா, நானும் வந்து எப்படி இருந்தேன்னா, ஸ்டார்டிங்கில் ஒரு 7-8 மணி வரைக்கும் தூங்குறது தான் வந்து அந்த டே நமக்கு வந்து நல்ல ஒரு சாட்டிஸ்ஃபைடான ஒரு லைஃபு. நல்லா தூங்குகிறோம், நல்லா சாப்பிட்றோம், நம்மளோட ரொட்டீன் இப்படி தான் அப்படின்ற மாதிரி இருந்தேன். ஓகேங்களா? நானும் அப்படி தான் இருந்தேன். இப்போ வந்து எனக்கு வந்து லைஃப்பில் ஏதாவது ஒரு சேஞ்சஸ் ஆகணும், எனக்கு காலையில் எந்திரிக்கிறது பிடிச்சிருக்கு அப்படின்னும் போது நாமளும் ஏதாவது ஒரு விஷயம் நம்மளோட இதில் சேஞ்ச் பண்ணிக்கணும் அப்படின்னு யோசிக்கும் போது ஃபஸ்ட்டு எனக்கு ப்ரியாரிட்டி வைஸ் வந்து பார்த்திங்கன்னா இந்த காலையில் எந்திரிக்கிற விஷயந்தான் வந்துட்டு எனக்கு வந்து ஃபஸ்ட்டு ப்ரியாரிட்டியாக இருந்துச்சு. ஸோ ஓகே அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தான் ட்ரை பண்ணேன். எடுத்த உடனே நான் 3 மணிக்கோ 4 மணிக்கோ எந்திரிக்கல. ஹாஃப் அன் ஹவர், ஹாஃப் அன் ஹவராக நான் எந்திரிக்கிற டைம்லேருந்து குறைச்சிக்கிட்டே வந்து இப்போ வந்து ஒரு 4 to 4:30 அந்த மாதிரி எந்திரிச்சிட்ருக்கேன். ஒவ்வொரு சமயம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3:50 அந்த டைமில் எந்திரிப்பேன். ஸோ அப்படி தான் வந்து எந்திரிக்க ஆரம்பித்தேன். நம்ம லைஃப்பில் காலைல எந்திரிக்கிறோம் நேரமாக அப்படின்னாவே நிறைய சேஞ்சஸ் வரும், நிறைய டைம் கிடைக்கும். எக்ஸாம்பிள் பார்த்திங்கன்னா, நான் காலையிலே வந்து பார்த்திங்கன்னா ஒரு பிரம்ம முகூர்த்த பூஜை 5:30க்குள்ளே முடிச்சிட்டேன் அப்படின்னா அங்கேருந்து ஒரு ஹாஃப் அன் ஹவர் எனக்கு 6 o'clock வரைக்கும் டைம் கிடைக்கும். அதுக்கு மேலே நான் வந்து ஒரு 6 மணிக்கு கோலம், 6 to 6:15க்குள்ளே ஒரு கோலம் போட்டுட்டு சின்னதாக போட்டுட்டு காலையிலே டீ வச்சு ஒரு 7 o'clockக்குள்ளே முடிச்சிருவேன்னு வச்சுக்கோங்களேன். டீ கூட வச்சுட்டு பொறுமையாக எல்லாம் கொஞ்ச நேரம் எனக்கு எப்படி சொல்கிறது டைம், எனக்கான பர்சனல் டைம் நம்ம கொடுத்தோம் அப்படின்னாவே ஓரளவுக்கு அந்த டே வந்து நல்ல ஒரு சாட்டிஸ்ஃபைடான ஒரு டேவாக இருக்கும். ஸோ காலைல எழுந்திரிச்சு இந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறமா பொறுமையாக சமைக்கிற வேலை. ஏன்னா இப்போ பாப்பா ஸ்கூலுக்கு போகலை, இந்த டைமில் நான் எனக்கான டைம் கொடுத்தா தான் ஓரளவுக்கு நான் வந்து எனக்கான டைம் நான் எடுத்துக்கவே முடியும். இப்போ ஸ்கூலுக்கு போகிறாங்க அப்படின்னும் போது நான் அவங்களுக்கு லஞ்ச் ப்ரிப்பேர் பண்ணுறது, காலைல பிரேக்ஃபாஸ்ட் பண்ணுறது, அவங்கள எழுப்பி குளிப்பாட்டி ஸ்கூலுக்கு அனுப்புறது, அந்த மாதிரி போயிடும். அட்லீஸ்ட் இதெல்லாம் நான் வந்து பார்த்திங்கன்னா காலையில் பூஜை பண்ணுறது எனக்கு பிடிச்சிருக்குன்றதுனால நான் இந்த அளவுக்கு பண்ணுறேன். இதுவே அவங்க ஸ்கூலுக்கு போகிறாங்கன்னும் போது அதுக்கு தகுந்த மாதிரி நாம் வந்து சேஞ்ச் பண்ணிக்கலாம். அப்பயும் வந்து நமக்கான டைம் கொடுக்கணும், அதுக்காக கொடுக்காம இருக்கக்கூடாது, கொடுக்கணும். பட் அதை வந்து நம்ம எப்படி கொடுக்கணுமோ கொடுத்துக்கலாம். அதுக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா நான் பிரேக்ஃபாஸ்ட்லாம் செஞ்சு சாப்பிட்டு ஹஸ்பண்ட் வேலைக்கு கிளம்பிட்டார். ஒரு 9 o'clock 9:30 கிளம்பிட்டார். அதுக்குள்ளே கிளம்பிட்டாரு அப்படின்னா அதுக்கப்புறம் ஃப்ரீ தான். அதுக்கப்புறம் பாப்பாவை குளிக்க வச்சு சாப்பிட வச்சு குளிக்க வச்சுட்டு அதுக்கப்புறம் எனக்கு ஆர்டர்ஸ் ஏதாவது வந்திருந்ததுன்னா அதை பேக் பண்ணி வச்சுட்டேன்னா அதுக்கப்புறம் வீடியோஸ் இருந்துச்சு அப்படின்னா அதை எடிட் பண்ணிவிட்டு இப்படி வந்து என்னோடய டே வந்திருக்கும். அதுக்கப்புறம் ஃப்ரீ தான், ஃபுல்லாக வந்து பாப்பா கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம். அவங்களுக்கு ஏதாவது வந்து சொல்லிக் கொடுக்குறது, விளாட்றது, இந்த மாதிரி பண்ணலாம். இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், பாப்பாவை இந்த பக்கம் உட்கார வச்சு ஏதாவது ஒன்று கொடுத்துட்டு நான் போய் அந்தாண்ட சமைக்கிற மாதிரி இருக்கும், இல்லை ஏதாவது ஒரு ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். அப்போ வந்து பாப்பா ஏதாவது பண்ணாங்க அப்படின்னா எனக்கு தெரியாது. ஸோ அப்போ வந்து எனக்கு ரொம்ப அது ஒரு மாதிரி இருக்கும் இல்லையா, பாப்பா கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணாத மாதிரி இருக்கும், எனக்கான பர்சனல் டைம் ஸ்பெண்ட் பண்ணாத மாதிரி இருக்கும். அப்போ நான் அவங்க எது பண்ணாலுமே டென்ஷன் ஆவேன், கோவப்படுவேன், திட்டுவேன், அடிப்பேன்.
ஸோ நமக்கு டைம் கொடுக்கல அப்படின்னா கண்டிப்பாக இந்த விஷயங்கள்லாம் நடக்கும். அதுக்கு ஒரு டைம் நமக்கு கொடுக்கலாம்ல. அதை வந்து ஏன் மதியமே தான் கொடுக்கக்கூடாதா, காலையிலே தான் கொடுக்கணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, காலையிலன்றது ரொம்ப ப்ரீஷியஸான டைமு. அந்த டைமில் நமக்கான டைம் கொடுக்கும் போது அது இன்னும் நமக்கு நல்லா இருக்கும், ஒரு மாதிரி அமைதியாக இருக்கும். நமக்கு பிடிச்ச ஒர்க்கை அந்த டைமில் பண்ணலாம். இதை தான் பண்ணணும் அப்படின்றதெல்லாம் எதுவுமே கிடையாது. ஸோ நீங்கள் யாராவது காலையில் எழுந்திரிச்சு உங்களுக்கான டைம் கொடுத்து அந்த சேஞ்சஸை ஃபீல் பண்ணியிருக்கீங்களா அப்படின்றத சொல்லுங்கள். அப்படி ஃபீல் பண்ணியிருந்தீங்கன்னா எப்படி உங்களோட டே இருக்குது அப்படின்றதும் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ உங்கள் லைஃப்பில் நீங்கள் சேஞ்ச் பண்ணணும்னு நினைக்கிற விஷயங்களை ஒவ்வொரு விஷயமா சேஞ்ச் பண்ண ட்ரை பண்ணுங்கள். இதுதான் பண்ணிடணும், இப்படி தான் பண்ணணும் அப்படிலாம் கிடையாது. உங்களுக்கு எது செட் ஆகுமோ அப்படி பண்ணுங்கள். அவ்வளோதான். Thank you. Bye.